அப்பா, வீட்டுல இருக்கவே முடியல. வெயில் என்ன பொல பொளக்குது, ஒரே வேத்து கொட்டுது. இப்படி வெளியில வந்து மரம் செடி கொடிக்க கூட இருந்தா என்னமா காத்தோட்டமா இருக்கு. பரவாயில்ல, எங்க வீட்டுக்காரர் சொன்ன உடனே பொண்டாட்டிக்கு ஒரு துளி வேக்க கூடாதுன்ட்டு இப்படி செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
என்னம்மா ராணிமா, இப்ப சந்தோஷமா இருக்கியா?
ஆமாங்க, இப்ப ஒரு துளி வேக்கலங்க, காத்தோட்டமா இருக்கு, சூப்பரா இருக்குங்க.
ராணிமா கொஞ்சம் திரும்புமா, உனக்கு பூ வச்சு விடுறேன்.
என் மாமா எனக்கு மல்லிகை பூ பிடிக்கும்ட்டு ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காங்களே.
என்ன அழகு, எத்தனை அழகு.
போங்க, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது. அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ, தன தானே நானே நனே நனே நா, தன தானே நனே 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 நானே நா.
கள்ளி, என்ன அழகா பாட்டு பாடுடி ஏ அழகி. சரி வரட்டா மாமா?
சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன ராணிகா, கொண்டையில பூவெல்லாம் பலமா இருக்கு? அதுவா நாலு முடி எங்க மாமா எனக்காக ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. தெரியும்க்கா, எல்லாம் பார்த்தேன். அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை பூ, தன நானே தானே நானே நா. பார்த்தேன், நீயும் மாமாவும் ரொமான்ஸ் பண்ணிருந்த. சீ போடி, இதெல்லாமா ஒளிஞ்சிட்டு பாப்பாங்க. ராணிகா, உங்களுக்கு எது கொஞ்சம் ஓவரா இல்ல? ஒளிஞ்சிட்டு பாக்கிறதுக்கு இது என்ன உங்க வீடாக்கா? நீங்க பாட்டுக்கு வெளியில வந்து இப்படி உட்காந்தா யார் வேணாலும் பாப்பாங்க. எதிர்த்த வீடு பார்க்கலாம், யார் வேணா பார்க்கலாம். சரி, இங்க நடந்தது எல்லார்கிட்டயும் சொல்லி வைக்காத. சரி, என்ன விஷயமா வந்த? என்னடி சிரிக்க, விஷயத்தை என்ன சொல்லிட்டு சிரியேண்டி? அக்கா, என்ன இருந்தாலும் நீங்க ஓவரா பண்றீங்க அக்கா. உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அதுவும் பெண் குழந்தைங்க. அதை வச்சுட்டு நீங்க இப்பயே இந்த ரொமான்ஸ் பண்றீங்க அக்கா. ஏண்டி நாலு முடி, நீயும் அந்த மாதிரி உன் புருஷன் கூட சேர்ந்து ஆட வேண்டியதுதானே? யார் என்ன சொல்லுவாங்க? எந்த வயசுல என்ன, அவங்களுக்கு அவங்க புருஷன் தான், அவங்களுக்கு உங்க பொண்டாட்டி தான். உனக்கு என்ன வந்தது இதுல? சரியா சொல்லடி முக்காடி, நல்ல நேரத்துக்கு வந்து என்ன காப்பாத்தனே இவகிட்ட இருந்து. ராணிகா, இது உங்களுக்கே நியாயமா? தண்ணி இம்புட்டு விட்டு செலவு பண்ணீங்கன்னா வருங்காலத்துல தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க? இப்பயே ஏரி குளம் எல்லாமே வத்தி போயிட்டு இருக்கான் தண்ணி இல்லாம. இப்ப சிட்டி சைடெல்லாம் டிஷ்யூ பேப்பர்ல துடைக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. குடிக்க கூட ஒழுங்கான தண்ணியே இல்லையா? நீங்க இம்புட்டு தண்ணி வேஸ்ட் பண்ணீங்கன்னா வருங்கால ஜெனரேஷன் எப்படிதான் தண்ணியில இருப்பாங்க? ஆமாக்கா, நாலு முடி சொல்றது நிஜம்தான்க்கா. இன்னைக்கு நியூஸ்ல கூட பார்த்தாங்க, சிட்டில எல்லாம் அங்கங்க தண்ணி இல்லாம அலையறாங்களாக்கா. கழுவ கூட தண்ணி இல்லையா, குடிக்க கூட தண்ணி இல்லையா, ஒண்ணுத்துக்குமே தண்ணி இல்லையா. பாத்துக்கோங்க, வருங்கால பசங்க எல்லாம் என்னதான் பண்ண போறாங்களோ ஒண்ணுமே தெரியல. பார்த்து செலவு பண்ணுங்கக்கா, இருக்கிற தண்ணியை நாம சேமிக்கலாம். சரிடி, இனிமேல நானும் அதிகமா தண்ணி விட்டு செலவு பண்ணதில்ல. ஆமாடி, சின்ன பொண்ணு எங்க காணோம், நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. எப்பயுமே ஜோடி போட்டு தானே வருவீங்க எல்லாம். ராணிகா, தெரியலக்கா, நானும் வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன். ஆளை காணும்க்கா, எங்க போயிருக்காளோ தெரியல. அவ மாமியார் கிட்ட கேட்டதுக்கு அவ எங்க எங்க கிட்ட சொல்லிட்டா போறான்னு சொன்னா, எங்க போனாலும் தெரியலக்கா. வேற எங்க போயிருப்பா, இங்கதான் எங்கன்னா சுத்திட்டு கிடப்பா, வருவா.
பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம், திருட்டு மாங்கா தெரு சண்டை, தேனா இனிக்கும் தெம்மாங்கு பாட்டு, ஆத்து குளியல் புடிச்ச சினிமா, சரக்கு அடிச்ச போதையே இல்ல. அடிக்கிற வெயிலே தெரியலப்பா இங்க வந்த உடனே. இங்கே சத்த நேரம் உட்காந்துட்டு போவோம். என்ன மீனுங்க, யாரு ஆளே காணுமே, இம்புட்டு மீனை பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்படியே மசாலா போட்டு வறுத்து சாப்பிட்டா அம்புட்டு ருசியா இருக்கும். சுத்தி முத்தி பாப்போம், ஆளு காணும்னா நட்டவலி நோவாம நவிட்டு போயிடணும்டி. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு பயபுலியும் காணும். கண்ணா லட்டு தின்ன ஆசையா? ஒரு லட்டு இல்ல ரெண்டு லட்டு, ரெண்டு கூட மீன் அள்ளிட்டு போய் நல்லா மசாலா தட்டி போய் வறுத்து சாப்பிட வேண்டியதுதான். சின்ன பொண்ணு உசாரி, லேசா நவுட்டிட்டு நோவாம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நல்லா வறுத்து சாப்பிட வேண்டியதான். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். அப்பாடா எப்படியோ மீனெல்லாம் தூக்கி வச்சு அப்படியே நோவாம எடுத்து காலி பண்ணிட வேண்டியதான். இங்க வந்ததும் நல்லதா போச்சு, அதனால தானே ரெண்டு கூட மீன் கடிச்சிச்சு. போய் நல்லா வறுத்து சாப்பிட வேண்டியதுதான் இன்னைக்கு. எப்படியோ எவ்வளவும் இல்ல, நோவாம வீட்டுக்கு எப்படின்னா எடுத்துட்டு போயிடணும். நடுவில் எவனா வந்தா காசு கொடுத்து வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு அப்படியே நோவாம பேச்சு கொடுத்துட்டே போயிடணும் வீட்டுக்கு. இல்லைன்னா கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான். கண்டுபிடிச்சிட்டாலுங்கன்னா முடிஞ்சிச்சு ஜோலி.
என்ன சின்ன பொண்ணு மீன் விற்கிறாளா? இம்புட்டு மீன் கூடியில எடுத்துட்டு வர. சரி கொடுத்தானா ஒரு கிலோ வாங்குவோம்.
அச்சச்சோ போச்சே, இவ வேற வாராளே. இந்த நேரம் பார்த்து படுபாவி நீ வரணுமாடி. வா சிம்ரன், என்ன இந்த பக்கம்?
சின்ன பொண்ணே நக்கல் பண்ணாதடி, நான் தான் உன்னை கேட்கணும். என்னடி இது கோலம்? மீன் விற்கிறியோ? எம்புட்டு மீன்? ஒரு கிலோ மீன் கொடுத்துட்டு போடி.
ஆமால, இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்கு. ஒரு கிலோ மீன் காசும் வந்த மாதிரி இருக்கும். மற்ற மீனை மட்டும் பொரிச்சு சாப்பிட்டா போதும். இவகிட்ட ஒரு கிலோ அப்படியே தள்ளி விட்டுற வேண்டியதான். காசுக்கு காசு வந்துச்சு, நம்ம போய் இருக்கிற மீனை மசாலா தடவி பொரிச்சு சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. ஆமாடி சிம்ரன், வீட்லயே உட்காந்து இருந்தா பத்து ரூபா வருமானம் வருமா? அதனால தான் எங்க நட்ட மாமா மீன் வாங்கி வந்து கொடுத்தாரு வியாபாரம் பண்ணிட்டு. அதனால தான் நீ பண்றேன். ஒரு கிலோவா நானூறு ரூபாடி.
ஆமாடி சின்ன பொண்ணு, சும்மா வீட்டுல உட்காந்து இருக்கிறதுக்கு வியாபாரம் பண்ணா நாலு காசு பொழைக்கலாம்ல. உங்க நட்ட மாமா நல்ல ஐடியா தாண்டி கொடுத்துருக்காரு. என்னடி ஆனா அம்புட்டு விலை சொல்ற? நாங்க தெரிஞ்சவங்கல்ல, எங்களுக்கு நானூறு ரூபாய்க்கு கிட்ட முன்னூத்தி ஐம்பது ரூபா பண்ணிட்டு குடுறி ஒரு கிலோ.
சிம்ரனே, நீ போயினா மீன் மார்க்கெட்ல கூட கேட்டுட்டு வாடி. கிலோ ஐநூறு ரூபா கம்மியில விற்க மாட்டாங்க. அது பாரு மீன் எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இப்ப தாண்டி புடிச்சிட்டே வந்தாங்களா, சரக்கு எங்களுக்கு தாண்டி முதல்ல கொடுத்துருக்காங்க. அம்பிட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நீ என்னடி ஒரே அடிக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேட்கற, எனக்கு எப்படி லாபம் வரும்? சரிடி சிம்ரன், நீ தெரிஞ்சவளா போயிட்ட, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். முன்னூத்தி எண்பது ரூபா பண்ணி கொடுக்குறேன்டி.
சரி சின்ன பொண்ணு, முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கே குடுறி, ஒரு கிலோ குடுறி போதும் எனக்கு. நல்ல மீனா பார்த்து வைடி.
அச்சோ, இன்னைக்கு யார் மூஞ்சில தான் முதிச்சோமோ அதிர்ஷ்ட காத்து நம்ம பக்கம் அடிக்குது. மீனுக்கு மீனாச்சி, பணத்துக்கு பணமாச்சி. சின்ன பொண்ணு கலக்கடி நீ. இந்தாடி சிம்ரன், ஒரு கிலோ மீன் காசு எடுத்துட்டு வந்து வீட்டுல கொடுத்துரு, சரியா? மறக்காம. எங்க மாமியார் நாத்து இருப்பா, அவளுக்கு தெரியாம குடுடி. அவ முன்னாடி எடுத்துட்டு வந்து கொடுத்துறாத. அப்படி இல்லைன்னா நானே உன் வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன், புரியுதா?
சரிடி சின்ன பொண்ணு, எனக்கு எல்லாம் தெரியும், நீ போ நான் பாத்துக்கிறேன். அவளுங்க இருந்தாங்கன்னா நான் அப்படியே நோவாம வந்துடுறேன். அவளுக்கு இல்லாத நேரமா பார்த்து எடுத்துட்டு வந்து தரேன். அப்படி இல்லைன்னா நீ எப்ப வந்தீங்கன்னா அந்த பக்கம் வாங்கிட்டு போவ. சரியாடி?
சரி சிம்ரன், நான் வரேன். மத்த வீதிக்கு போய் வித்தாதான் மீனெல்லாம் வித்து இன்னைக்கு காலி பண்ண முடியும்.
என்னடி சிம்ரன், மீன் விற்க போறியா? குடியில மீன் எடுத்துட்டு சுத்துற? அக்கா மீன் எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குக்கா, எம்பிட்டு கேளுங்கக்கா, நாமளும் வாங்கிட்டு போய் வறுத்து சாப்பிடலாம். ரொம்ப ஆசையா இருக்கு.
எட்டே நாலு முடி, நான் விற்கிறதுக்கு வரலடி. சின்ன பொண்ணு கிட்ட தானே நானே ஒரு கிலோ முன்னூத்தி எண்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். அடி அத்தி, அந்த சின்ன பொண்ணு எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல பாரு. சொல்லி தான் நாங்க வாங்கியிருக்க மாட்டோம். அக்கா உங்களுக்கு வேணா சீக்கிரமா போய் வாங்கிக்கோக்கா. ரெண்டு கூட மீன் ஃபுல்லா வச்சிருக்கா. அம்புட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கு மீன். மீன் மார்க்கெட்டுக்கு போனா கூட இம்புட்டு ஃப்ரெஷ்ஷா கிடைக்காது. இப்பயே பிடிச்சி இப்பயே எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்குக்கா. போய் சீக்கிரமா வாங்கிக்கோங்க. மீன் நல்லா செமக்கா. அக்கா வாங்கக்கா, இன்னைக்கு எப்படின்னா போய் சின்ன பொண்ணு கிட்ட வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்குள்ள வித்து தள்ளிட போறா. அக்கா எனக்கு வீட்டுல வேலை இருக்குக்கா, நான் போய் குழம்பு வைக்கணும், பாதி வறுக்கணும். என் புள்ளிய வேற அழுதுட்டு கிடக்கும். சரிக்கா நான் வாரேன், நீங்க போய் சீக்கிரமா வாங்கிக்கோங்க, இல்ல வித்துற போறா. சரி வாங்கடி, அவ வீட்டுக்கிட்ட போய் பாப்போம்.
பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு. மீனுக்கு மசாலா தடவியாச்சு, இனிமேல வறுத்து பொறிச்சு சாப்பிட வேண்டியதுதான். மீன் பொரிச்சாச்சு, இனிமேல சாப்பிட வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு
இவளுங்க எங்க இங்க வந்தாலுங்க? அப்படியே மோப்பம் முடிச்சுட்டு வந்தாலுங்களோ, இல்ல ஒரு வேலை சும்முன்னு சொல்லியிருப்பாளோ, அதனால தான் வந்துட்டாலுங்க போல இருக்கு. வாசியில சாப்பிட்டுட்டு போவேன்.
என்னடி சின்ன பொண்ணு ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஒரு தாயா புள்ளியா பழகிட்டு இருக்கோம். சிம்ரன் சொல்லிதான் எங்களுக்கே தெரியுது. மீன் வித்தியாமே, ஏன் நாங்க கொடுத்திருந்தா மீன் வாங்கியிருக்க மாட்டோமா? இப்படி பொரிச்சு ஒண்டியா சாப்பிடணும்னு வந்துட்டியோ?
ஆமாக்கா, அந்த பக்கம் வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள பாதி மீன் காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் கிடக்கு. வேணா சொல்லுங்க, வாங்கிட்டு போங்க ஒவ்வொரு கிலோ.
சரி சின்ன பொண்ணு, ஒவ்வொரு கிலோ போறப்ப வாங்கிட்டு போறோம். சரி வறுத்த மீன் கவகவான்னு வாசம் வருது, ரெண்டு ரெண்டு போட்டு கொடு, சாப்பிட்டு போவோம்.
எப்படி வாசியில் தின ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டாளுங்க பாரு. ராணிகா, இதெல்லாம் விற்க எடுத்துட்டு போறேன்க்கா. இதெல்லாம் காசுக்காக வித்தாக்குதுக்கா. முதல்ல போட்டிருக்கலாம், காசு எடுக்கணும்ல.
ம் சின்ன பொண்ணு அம்பட்டு உசாரா இருக்கா பாரு. அவ வீட்டுக்கு மட்டும் காசாக்கணுமா? என் வீட்டுக்கு வந்தா மீன் குழம்பு அந்த குழம்பு இந்த குழம்பு எல்லாம் வாசியில சாப்பிட்டு போயிடுவா. இவ மட்டும் இப்ப நாம காசு கொடுக்கணுமா? எம்பட்டு உசாரா இருக்கா பாரு இவ.
ஏக்கோ ராணிகா, நீங்க மைண்ட் வாஷ்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டீங்கக்கா. அது அது வேறக்கா, இது இது வேறக்கா. இதெல்லாம் பணம் போட்டு வாங்கின முதலுக்கா.
சரி சின்ன பொண்ணு, எம்பட்டு மீன் வறுவல். சரி வந்துட்டு இவ்வளவு தூரம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மீன் வறுவலை கொடு, பணத்தை அப்புறம் வாங்கிப்பேன். பாருங்கக்கா, சின்ன பொண்ணு நம்ம கிட்டே எம்பட்டு கணக்கா இருக்கா.
அக்கா, ஒரு பீஸ் மீன் ரேட்டு ஐம்பது ரூபாக்கா. ஏன்னா எல்லா விலைவாசியும் கூடி போச்சு, மீன் விலை கூடி போச்சு, எண்ணெய் விலை கூடி போச்சு, எல்லா விலையும் கூடி போச்சு. மசாலா தடவி இம்புட்டு செலவு பண்ணியிருக்கேன். ஐம்பது ரூபாக்கா ஒரு பீஸு.
அடியாத்தி ஐம்பது ரூபாவா? ராணிகா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வாசம் வேற மூக்க தொலைக்குது. சாப்பிடாம போனா நல்லா இருக்கா? ஐம்பது ரூபா தானக்கா, ஒரு நாள் தானே போனா போது, வாங்கி சாப்பிட்டு போவோம்க்கா. சரி சின்ன பொண்ணு குட்ரி, எங்களுக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடு, பணத்தை அப்புறம் வந்து வீட்டில் வாங்கிப்பேன்.
இந்தாங்கக்கா சாப்பிடுங்கக்கா, பணம் கரெக்டாக வந்துடணுங்க்கா. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் முதல்ல போட்டிருக்காரு, கணக்கு கேட்பாரு, எந்த கிடையாது.
M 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 M.